வெல்கம் டுடேஸ் ப்ராவ்ஸ் இன்றைய பொன்மொழிகள் ஃபூல்ஸ் ரஸ் இன் வேர் ஏஞ்சல்ஸ் ஃபியர் டு ட்ரேட் ஞானிகள் நடக்க பயப்படும் இடத்தில் முட்டாள்கள் அவசரமாகிறார்கள் யுனைட்டட் வி ஸ்டாம்பு டிவைடட் வி ஃபால் ஒன்றுபட்டால் நாம் வெல்வோம் பிரிந்தால் நாம் வீழ்வோம் மேக் ஏ வைல் த சன் சைன்ஸ் சூரியன் ஒளிரும்போது புல் தண்ணீரை பறியுங்கள் எ பேர்ட் ஒர்க்மேன் blames these tools. ஆண்மையற்ற வீரன் ஆயுதத்தை குறை சொல்வான் A bird in ஆன் is worth two இன் bush. அரசனை நம்பி புருஷனை கைவிடாது A cat may look at a king. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் எ கான்ஸ்டன்ட் கெஸ்ட் இஸ் நெவர் வெல்கம் விருந்தும் மருந்தும் மூன்று நாளைக்கு ஹிய கண்டன்ட் மைண்ட் இஸ் ஏ கண்டினியூவல் ஃபீட் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து தேங்க்யூ நன்றி